இப்போ உதாரணத்துக்கு குரானில் ஒரு ஆயத்து இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து ஈசா நபி சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து ஒரு இறை தூதர், நான் வந்து இறை தூதர் அல்லாஹ்வால் அப்பா அப்பாயின்மெண்ட் குழந்தையில அவர் பேசுகிறாரு. எனக்கு பிறகு வரக்கூடிய அகமது எனும் ஒரு இறை தூதரை உண்மைப்படுத்தக்கூடியவனா நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற அந்த மீனிங்கில் வந்து அவர் பேசுகிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி ஒரு வசனம் பைபிளில் இருக்குன்னு சொல்லி ரசூல்லா பேசுகிறாங்க, குரானில் இருக்குது. அப்போ அந்த காலத்தில் கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருந்திருப்பாங்களே, இப்படி ஒரு வசனம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? குரான் பொய் சொல்லுதுன்னு வந்து மக்கள் முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்களே. அப்போ என்ன அர்த்தம்? அப்படி ஒரு வசனம் இருந்திருக்கு, வாய் மூடிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த வசனம் இப்போ இல்லை. எனக்கு அப்புறம் ஒரு ரசூல் வருவார் அப்படின்ட்டு இப்போது இல்லை, பைபிளில் இல்லை. அதுக்கு பதிலாக வேற ஒரு வசனம் இருக்குது, அதுக்கு மீனிங் மாற்றுறாங்க. எனக்கு பிறகு ஒரு தோற்றர் வருவார் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மீனிங் மாற்றுறாங்க. அப்போ இதுதான் இவங்களுடைய வீண். அதுதான் இது இது இதுலேருந்து இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் பார், மூசா நபியை சொல்கிறான், தௌராத்தை சொல்கிறான். தௌராத்து வேறு இஞ்சில் வேறுன்னு சொல்ல, தௌராத்து தான் அதோடைய அப்டேட் வெர்ஷன் இஞ்சில், தௌராத்து தான் அதோடைய அப்டேட் வெர்ஷன் ஜபூர், அதோடைய அப்டேட் வெர்ஷன் தான் அந்த நீதியாக எண்ணாகமம், அந்த இருக்கக்கூடிய மற்ற நபிமார்களுடைய பைபிளில் எத்தனை புத்தகங்கள் இருக்கோ அது எல்லாமே அப்டேட் வெர்ஷன். யாரும் புது தீனை கொண்டு வந்தவங்க கிடையாது. இன்றைக்கி வந்து நம்ம கேட்டால் அறிவு இல்லாமல் என்ன சொல்கிறோம்? கிறிஸ்தவத்தை தோற்றுவித்தவர் யார்? இயேசு. யூத மதத்தை தோற்றுவித்தவர் யார்? மோசஸ். எல்லாம் இல்லை, எல்லாரும் இஸ்லாத்தை தான் தோ இஸ்லாத்துடைய நபிமார்கள் தான், இஸ்லாத்துடைய சேவகர்களாக தான் அவங்க வந்தாங்க.